நம் இளைய நிலா நற்பணி மன்றம் என்று சொல்லுகிற அளவுக்கு வெள்ளி விழா கடந்து பொன் விழா கடந்து இன்னும் நூற்றாண்டு விழாவை நோக்கி இந்த மன்றம் நான் நடை போடுவதற்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கல. எல்லாருடைய வாழ்த்து ஒலிகள் தான் அவர்களுக்கான ஊக்கமா இருக்கணும். உண்மையிலுமே அந்த இளைஞர் பட்டாளம் மட்டுமல்ல, முதியோர்களும் இணைந்து ஆற்றுப்படுத்துகிற இந்த ஊருக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் கோடி நன்றிகளை உங்கள் பாதங்களில் பதிவு செய்து கொண்டு நல்ல கைதட்டல, எல்லாரும் நல்ல கைதட்டுங்க.
பாத்தியா, இளைய நிலா நற்பணி மன்றம்.
ஆமாண்ணே.
எங்க ஊர்ல நாங்க ஒண்ணு வச்சிருக்கோம், மல்டிபிள் பாய்ஸ் கிளப்.
என்னென்ன
போன வருஷம்
மல்டி மல்டிபிள் பாய்ஸ் கிளப்பா?
கிளப்.
அது என்னென்ன?
அது வித்தியாசமா உள்ளது. நல்ல காசெல்லாம் வசூல் பண்ணுவோம், எந்த போட்டியும் நடத்த மாட்டோம்.
ஏன்?
காசு போயிரும்ல.
ஓ
எல்லாருக்கும் எல்லா பசு பணமும் வசூல் பண்ணி மொத்தம் முப்பத்தஞ்சு பேர் உறுப்பினர். செல்போன் பரிசு நாங்களே கொடுத்துருவோம் எங்களுக்குள்ள.
உங்களுக்குள்ள
டிஷர்ட் இதே மாதிரி தான் நாங்க ஊதா கலர் டிஷர்ட் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தோம்.
ஓ
லைன்ல நின்று செல்லு வாங்கடான்னு சொன்னேன். ஒருத்தர் நூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஊதா கலர் டிஷர்ட்டை வாங்கி போட்டு செல்ல ஒன்று வாங்கிட்டு போயிட்டாயா. ஒருத்தனுக்கு பத்தாம இருக்கு, யாருன்னு கேட்டா தலைவருக்கு பத்தல. அப்படிலாம் இல்லாம அவ்வளவு செலவு பண்ணி இந்த விழாவை கொண்டாடுங்க பாருங்க. இந்த மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த முக மலர்ச்சி தான் இந்த இளைய நிலா நற்பணி மன்றத்தினுடைய வெற்றி.
என்ன நீங்க சொன்ன மாதிரி போட்டிகள்ல வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாம் பரிசு கொடுக்குறாங்க. அதை விட இங்க பின்னாடி பாருங்க, சாதாரண தரமற்ற குடிநீராக இருந்தாலும் கூட பள்ளி குழந்தைகளுக்கு தூய்மையான குடிநீர் கிடைச்சா அவங்க நல்லா இருப்பாங்களேங்கிற எண்ணத்தோட கைதட்டல் கொடுங்க சார். யார் நினைப்பாங்க?
ஆஹா,
ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு கிராமத்தில் இருக்கிற நற்பணி மன்றம் சாதித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் பத்தாவது கைதட்டு பத்தாது சார். அதுதான் ஊக்கம் அவங்களுக்கு தர்றது.
அப்ப இதுல சுடு தண்ணியும் வரும், பச்சை தண்ணியும் வரும்.
நல்ல தண்ணி வருமே, முதல் விஷயம் அதுதான், நல்லா தண்ணி வரும். இன்னும் சொல்லட்டுமா, அன்னை தெரசாதான் சொல்லுவாங்க, தேவைக்காக நீளுகிற கைகளை விட சேவைக்காக நீளுகிற கைகளுக்குத்தான் இறைவன் அருள்பாலிப்பான் அப்படின்னு. அந்த சேவை கரங்களாக இருக்கிற இந்த அற்புதமான சகோதரர்களுக்கு மீண்டும் மீண்டும் வணக்கங்களை சொல்லி, ஆமாண்ணே,
எப்படி சிறப்பா சொல்றீங்க. அந்த ரெண்டு வாட்டர் பியூரிஃபையர் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு அந்த உயர்வான எண்ணம் இருக்கு.
ஆமா, ஆஹ் உண்மைண்ணே,
நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, நம்ம பக்கம் தான் வச்சிருக்கா, ஒண்ணு உனக்கும் ஒண்ணு எனக்கும்.
உம்
இவ்வளவு பெரிய சீட்டிங் குரூப்பை கூட்டி வந்து வச்சுக்கிட்டு அதை பாரு. என் என் மகன் அதை கேட்காது, ஏன் தூக்கிட்டு போக முடியாது.
ஆஹ் என்ன
இவன் கேட்பான், ஏன்னா அலேக்கா தூக்கி மலேக்கா தூக்கிட்டு போயிடுவான்.
உம் என்ன நடுவர் அவர்களே, இவ்வளவு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல தம்பி பேசினான்ல, நாற்பத்தி ரெண்டே கால் நிமிஷம் பேசினான்ல, உங்களுடைய பெருமைய ஒரு வார்த்தை நம்முடைய காசிபாளைய மண்ணுல பேசினா ஒரு வார்த்தை சொல்லணும் இல்ல.
நாற்பத்தி ரெண்டே கால் நிமிஷம் சொல்லலையே, இல்லையே,
தேவகோட்டை மகாராஜா யாரு?
யாரு
ஊருக்குள்ள அவருக்கு என்ன பேரு சொல்லணுமா இல்லையா?
சொல்லணும்ல, இல்லையே, இல்லையா, சொல்ல மாட்டானே.
சொல்லணுமா இல்லையா? சொன்னானா? சொல்லல இல்ல. உங்க தம்பி நான், நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நம்ம காசிபாளையம் மண்ணுல உங்களுடைய பெருமைய தேவகோட்டை மகாராஜன்னா யாரு ஊருக்குள்ள அவருக்கு என்ன பேர்?
என்னைய பத்தி பேசுறதுக்கு அனுமதி ஐயா கேட்கணும்.
உங்களைய பத்தி பேசுறதுக்கு உங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டே சொல்றேன்
என்னைய கேட்காம என்னென்ன பத்தி என்னென்னமோ சொல்றானுடா.
சார். நான் இங்க மண்ணுல, நம்ம காசிபாளைய மண்ணுல இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், நடுவர் அண்ணே உங்களுக்கும் சொல்றேன்.
என்னைய பத்தி என்கிட்ட அனுமதி கேட்காம காசி முதல் சிவகாசி வரைக்கும் அனுமதி இல்லாம சொல்றாங்க.
நடுவர் அவர்களே, சிவகாசி எப்பவுமே அனுமதி வாங்கவே வாங்காது. நான் கேட்கிறேன், ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், நம்ம காசிபாளைய மண்ணுக்கும் சொல்றேன், உங்களுக்கும் சொல்றேன்.
என்ன?
என்ன தெரியுங்களா, உங்களை பத்தி ஏதோ குறை சொல்லுவாங்கங்கிறீங்க.
ஆமா,
நான் சொல்றேன் சார், இது உண்மைனா மட்டும் கைதட்டுங்க. குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை. நீங்க எது செஞ்சாலும் குறை சொல்றதுக்கு ஒருத்தர் இருப்பாங்க. இன்னொன்னு சொல்ற நடுவர் அவர்களே, குறை சொல்லுகிற வாய ஒரு செங்கக்கல்ல வச்சு அடைச்சிங்கன்னா கூட இந்த செங்கல் இன்னும் கொஞ்சம் வெந்திருக்கலாம்னு அது ஒரு குறை சொல்லதான் செய்யும்.
கண்டிப்பா அது உண்மை. இந்த
அதனால நீங்க குறைகளை பத்தி நினைக்காதீங்க.
இப்ப கோல போட்டிக்கு பறிச்சு கொடுத்தாங்கல்ல, நாளை காலையில சொல்லுவாங்க, இதை விட அது நல்லா இருக்கு, இதுக்கு கொடுத்ததுக்கு அதுக்கு கொடுத்துருக்கலாம், குழப்பத்தை உண்டி உண்டு போயிடுவான்.
ஆஹ் நடுவர் அவர்களே, ஆனா எத்தனையோ பரிசு எத்தனையோ தட்டு கொடுக்குறீங்க.
நாட்டுல நிறைய பேர் இருக்கான்.
உண்மையிலுமே எங்களுக்கு கைதட்டல் கொடுக்க வேண்டிய விட இந்த தை திருநாளில் முதல் கை தட்டு யாருக்கு தெரியுங்களா? நம் தட்டில் உணவை கொண்டு வருகிற உழவர்களுக்காக ஒரு கைதட்டை நாம் எல்லோரும் கொடுப்போம்.
ஆஹா,
அவங்க இல்லைன்னா ஏது சார் வாழ்க்கை? அவங்க இல்லைன்னா ஏது வாழ்க்கை? குறைஞ்சிருச்சு தலைவர். அவங்க இல்லைன்னா ஏது வாழ்க்கை நமக்கு? யோசிச்சு பாருங்க. நல்லா சொன்னார்லண்ணே, நிறைய வந்து சொன்னாங்க, அந்த காலம் தான், அந்த காலம் தான், அந்த காலம் தான், அந்த காலம் தான் சொல்லிட்டு போனீங்க. வெத்தலைய உள்ள வை, அரக்கவழி வெத்தலை வேணாம் போச்சு.
அது மெட்ராஸ் வாங்கி வச்சிருக்கான்.
பார்சலானே நான் கேக்குறேன், நல்லா சொன்னீங்களே, உங்க பெருமை சொல்லிட்டே வரேன் நடுவர் அவர்களே.
ஆ,
தம்பி இங்க நல்லா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. விஜய் டிவியில கலக்க போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி வருதா? ஒரு காலத்துல சன் டிவில அசத்த போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி வந்தது, பார்த்திருப்பீங்க. நகைச்சுவை நிகழ்ச்சி. அந்த நகைச்சுவை நிகழ்ச்சியில யார் யாரோ நகைச்சுவை சொல்ற மாதிரி காட்டுறாங்க இல்லைங்களா? அப்படி யார் யாரோ சொல்லுகிற நகைச்சுவைக்கெல்லாம் சொந்தக்காரர், கிரியேட்டர், ஸ்கிரிப்ட் ரைட்டர் யாருன்னு கேட்டா எங்கள் அன்பு அண்ணன் தேவகோட்டை மேடை கலைவாணர் மகாராஜன் அண்ணன் சொன்னா பாருங்க. நான் கேட்டேன்.
உண்மையிலே நான் டிவியில நகைச்சுவை எழுதி கொடுக்கறதுக்கு ஒரு நகைச்சுவைக்கு எனக்கு ஐநூறு ரூபா கொடுப்பாங்க.
ஆஹ் ஏத்துங்க ஏத்துங்க மானிட்டர்.
அதை அவங்க டிவியில பேசி ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சுட்டு போயிடுறாங்க.
சரி
நான் தான் பைதிக்கிட்டு ஊர் ஊரா பஸ்ஸில் தான் சுத்திக்கிட்டு இருக்கிறேன்.
அண்ணே, அவங்கெல்லாம் உங்களை விட உயர்ந்துட்டாங்க, நீங்க இன்னும் எளிமையாவே இருக்கேங்கிறீங்க.
ஆமா.
இதுக்கும் நான் சொல்றேன், உணர்ந்தவங்க கைதட்டுங்க. புத்தர் சாதாரணமா உட்கார்ந்து இருந்தாருங்க தரையில. அந்த வழியா போன ஒருத்தன் கேட்டான், சாமி நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்கள போய் சாதாரண ஆளு தரையில உட்காரலாமா சார் அப்படின்னு கேட்டப்ப புத்தர் சிரித்து கொண்டே அவர்கிட்ட சொன்னாரா, தரையில் அமர்ந்திருப்பவன் ஒருபோதும் தவறி விழுவதற்கு வாய்ப்பே இல்லைன்னாரா.
ஆஹா.
நீங்க எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் எளிமையா இருக்கிறீங்க பாருங்க. இன்னைக்கும் அது நம்ம வீட்டை விட்டு வெளியில வந்தோம் சாப்பிட்டுட்டு சகோதரர் வீட்டுல இருந்து. அப்படி வெளியில வரும்போது கொஞ்சம் சரியா நடக்க முடியாத ஒரு ஐயான்னு நினைக்கிறேன். ஆனா தம்பி மகாராஜன் வாங்க, ஒரே நிமிஷம் உங்களோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்னாரு.
இரவுகளில் தூக்கம் வராத போதெல்லாம் உங்கள் பேச்சை கேட்டுத்தான் மகிழ்வோடு நான் தூங்க போகிறேன்னு காசிபாளையத்துல ஒரு மனுஷன் சொல்றாரு அப்படின்னா கைதட்டுங்க சார். அத்தனை பேருடைய தூக்கத்திற்கு நீங்கள் காரணமா இருக்கீங்கன்னா வாழ்க்கையில பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுங்களா? நம்ம இளைய நிலா உட்பட எல்லாருக்கும் சொல்றேன், உலகத்திலேயே பெரிய மகிழ்ச்சி நாம சந்தோஷப்படுறது இல்லைங்க, எல்லோரையும் சந்தோஷப்பட வைக்கிறது தான் இந்த உலகத்திலேயே பெரிய மகிழ்ச்சி.
அதுதானே சிறப்பு.
அது அந்த காலத்துல இருக்க, இந்த காலத்துல இருக்க, இந்த காலத்துல தானே இத்தனை பேர் சேர்ந்து செஞ்சாங்க.
இந்த காலத்துல இருக்கு. என்ன அந்த காலத்துல என்ன பத்து மாடு வச்சிருந்தான், பத்து வருஷம் கழிச்சு அது இருபது மாடு ஆச்சு.
ஆஹ் அவ்வளவுதான், அதுதான்.
செனை பிடிக்கிறதுல உறுதியா இருந்தான்.
நீங்க யோசிச்சு பாருங்க, மஞ்சுநாத் எத்தனை மாடு வச்சிருக்காப்புல?
மத்த பதினாறு மாடு.
நீங்க எத்தனை மணி வரைக்கும் பட்டிமன்றம் பேசுவாங்க?
நான் எத்தனை மணிக்கு பட்டிமன்றம் பேசினாலும் அவன் ஒரு மணிக்கெல்லாம் கிளம்பி போயிருவான்.
என்ன காரணம்னு நம்ம காசிபாளையம் மண்ணுக்கு சொல்லுங்க,
அவங்க சொந்தக்காரங்க இருக்க ஊர்ல சொல்லாம என்ன பண்றது?
சொல்லுங்க.
நேற்று இப்படித்தான் நம்மளுக்கு எங்க பட்டிமன்றம் பட்டிமன்றம்
நேத்து நம்ம இங்க புளியம்பட்டி, புன்சை புளியம்பட்டி.
என்னது என்ன புளியம்பட்டி, புஞ்சை புளியம்பட்டியில பட்டிமன்றம். ஒரு மணிக்கெல்லாம் கிளம்பி போயிட்டான்.
ம்
மாப்பிள்ளை காலையிலே பால் கறந்திருக்கான். ஒரு நிமிஷம் என்ன
கும்பிடு குருசாமி என்னமோ குனிறானே,
அதை இங்கேதான் சொல்லணும்.
இங்கதானே சொல்லணும்.
மாப்பிள்ளை விடிய காலை நாலு மணிக்கு போய் பால் கறந்திருக்காரு. அரை மணி நேரமா பாலே வரல. என்னன்னு லைட்டை போட்டு பார்த்துருக்கா. மாப்பிள்ளை பசுமாடை விட்டுட்டு காலமாட்டுல போய் இழுத்துட்டு இருக்கான். இப்ப மாடு ஈரோடு ஆஸ்பத்திரியில இருக்கு, மாப்பிள்ளை இங்க இருக்கான். இப்ப தகவல் வந்திருக்கு, மாடு கொஞ்சம் சீரியஸ், அந்த இதுவை இழுத்துருக்கான்.
என்னண்ணே நடுவர் அவர்களே, ஆனா உண்மையிலுமே காசிபாளையத்துல ஆண் ரசிகர்களை விட பெண் ரசிகர்களுக்கு எல்லாரும் ஒரு கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே அவ்வளவு உற்சாகமா உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. நம்ம என்னமோ இந்திய தலைநகர்ல இருந்து பேசுற மாதிரி இருக்கு.
ஆக
இந்த பக்கம் ஒரு பக்கம், அந்த பக்கம் ஒரு பக்கம். இங்க பாருங்க, நடுவுல பாருங்க, கைதட்டுங்க சார். இது மாதிரி தமிழ் கேட்கிற தைத்திருநாள்ல தமிழ் கேட்கிற ஒரு மேடை சத்தியமா இதெல்லாம் ஒரு
இப்படி ஒரு அமைப்பு நம்மளுக்கு அமையணியா? தை முதல் நாள்ல இப்படி ஒரு அமைப்போட உட்கார்ந்துருக்க பாரு,
நிச்சயமான. நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? பெண்கள் எங்க நல்லா ரசிக்கிறாங்களோ அந்த நிகழ்ச்சி ஜெயிக்கும் தானே.
அது உண்மை.
ஆனா போன வாரம் பட்டுக்கோட்டைக்கு கூப்பிட்டீங்களா, அந்த பெருமையை சொல்லணுமே.
கேட்டாங்களா?
நீங்க கேட்கலினாலும் நான் சொல்லுவேன், ஸ்கிரிப்ட்ல இருக்கு.
ஆஹ்
நடுவர் அவர்கள் என்ன தெரியுங்களா, அறுபது ஜோக்கு போன வாரம் இங்க பட்டுக்கோட்டை பக்கத்துல ஒரு நிகழ்ச்சி, அறுபது ஜோக்கு சொன்னாரு. அந்த ஊர்ல ஒரு ஆள் சிரிக்கல, ஒரு விளம்பரம்.
இங்க கேட்டாங்களா? இதாடா விளம்பரம், காலி விட்டுறா.
அறுபத்தி ஓராவதா ஒரு ஜோக்கு சொன்னாரு பாருங்க. பெண்கள் கூட்டத்திலிருந்து ஒரு நாலு பெண்கள் நாங்க. ஒரு வயசான பாட்டியம்மா எந்திரிச்சு எங்க அண்ணனை ஒரு பார்வை, சிரிச்ச பெண்களை ஒரு பார்வை பார்த்து ஒரே வார்த்தை தான் சொல்லுச்சு, படிச்ச தம்பி தேவகோட்டையிலிருந்து வந்து பேசுது, உங்களுக்கு எல்லாம் என்னடி சிரிப்பு வேண்டி கிடக்குன்னு.
பத்த கிளவிதான் என் ஜோலியை முடிச்சான்.
ம் ம்
கடைசியில அந்த கிளவி எங்க வா வான்னு கூட்டியாந்து என் பக்கத்திலே உட்கார வச்சு ஒரு சீப்பு ரஸ்தாலி வாழைப்பழம் வச்சிருந்தாங்க விழா கமிட்டி.
ம் ம்
அது வாயை திறந்தாலே உரிச்சு உள்ள வச்சிருக்கான். மொத்தம் பதினாறு பழம் சாப்பிட்டு காலையில போன் பண்ணேன், பட்டிமன்றம் எப்படி போச்சுன்னு. நல்லா போகுது அப்படின்னு.
ஆஹா,
வாழ்க்கை அவ்வளவு சிக்கல்ல இருக்கு.
அந்த காலத்திற்கும் இந்த காலத்திற்கும் என்ன வேறுபாடு தெரியுங்களா?
என்ன
நிறைய குழந்தைங்க உட்கார்ந்து இருக்காங்க. இவங்களை வச்சே நான் சொல்றேன் நடுவர் அவர்களே, ஏதாவது வாழ்க்கையில தோல்வின்னு வைங்களேன், ஏதாவது வாழ்க்கையில தோல்வினா உடனடியா அவங்க காலத்துல என்ன பண்ணாங்க? வயல்வெளி காலத்துல மருந்த குடிச்சு செத்தான், மரத்துல தொங்குனான் இல்ல என்ன?
என்ன செத்தான், நாண்டுகிட்டு நின்றான்.
ஆனா இந்த காலத்துல யாரும் தற்கொலை பண்ணிக்கிறது இல்லைங்க. துணிஞ்சு வாழ்ந்து காட்டணும்டான்னு வாழ்ந்து காட்டுறா பாத்தீங்களா? கைதட்டுங்க சார். என் உலகத்திலேயே பெரிய சாதனை என்ன தெரியுங்களா? அசிங்கப்பட்ட இடத்திலேயே மறுபடியும் சாதனை பண்ணி காட்டுறதை விட உலகத்துல பெரிய விஷயம் எதுவும் இருக்கு?
உண்மையா?
நான் கேக்குறேன், இவங்க காலத்துல காதல்ல தோத்தா என்ன பண்ணுவான்?
காதல தாடியை வளர்த்துக்கிட்டு ஒரு நாயை பிடிச்சுக்கிட்டே திரிவான்.
யோசிச்சு பாருங்க.
அதுவும் பாத்தீங்கன்னா தெரியும், அந்த நாய் பொட்ட நாயா தான் இருக்கும். ஏன் இந்த நாய் தான் போயிடுச்சு, இந்த நாயா போகாம இருக்கட்டும் கயிறை பிடிச்சி இழுத்துக்கிட்டே தெரியும்.
ஏன் நான் கேக்குறேன் நடுவர் அவர்களே, இத்தனை குழந்தைங்க உட்கார்ந்து இருக்காங்கல்ல, என்ன நம்பிக்கையில? மகாராஜன் பட்டிமன்றம்னா சிரிப்பும் இருக்கும் சிந்தனையும் இருக்கும் என்கிற நம்பிக்கையில் தானே இவங்க அத்தனை பேர் உட்கார்ந்து இருக்காங்க. நான் கேக்குறேன் ஒரே ஒரு வார்த்தை, குழந்தைங்க தயவு செய்து இங்க இருக்கிற பெத்தவங்க என்ன ஆசிரியர் அறிமுகப்படுத்துனீங்க, அந்த ஒரே காரணத்துக்காகவே முதல் செய்தியாவே இதை வைக்கிறேனே.
ஆமா.
தயவு செய்து உங்கள் குழந்தைகள் மதிப்பெண் குறைந்தால் அவர்களை திட்டாதீர்கள்.
ஆஹா,
மதிப்பெண் குறைந்தால் திட்டாதீர்கள், கவலையே படாதீங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், அண்ணே
பயல ஊரா அந்த நல்ல கைதட்டான்.
நம்ம வாத்தியாரா அப்படிங்கிறாங்க.
நம்ம ஆள்றா அவரு தம்பி, ஒரு ஊரு ஊரா தான் அப்படி சொல்லுவாரு.
அண்ணே அண்ணே
இவர் பள்ளிக்கூடத்துல போட்டு வதிப்பாரு. பாத்துக்க,
அண்ணே உங்களுக்கு நூறு தொண்ணூறு வாங்குற பிள்ளைகளை பிடிக்குமா, நாற்பது ஐம்பதுன்னு வாங்குற பிள்ளைகளை பிடிக்குமா?
எனக்கு நூறு தொண்ணூறு வாங்குற டீச்சர் தான்.
சார் எனக்கு உண்மையா நான் சொல்றேன், மேடைக்காக சொல்லல, முப்பத்தஞ்சு நாற்பது ஐம்பதுன்னு வாங்குறவனை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன்
எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுங்களா? இந்த நூறு தொண்ணூறு வாங்குற ஆளு நல்லா படிக்கிறான், நான் இல்லைன்னு சொல்லல, நல்லா படிச்சு நல்ல காலேஜுக்கு போய் அங்கேயும் நல்லா படிச்சு வெளிநாடுகள்ல போய் டாலர்களில் சம்பாதிக்கிறான். ஆனா அந்த ஐம்பது அறுபதுன்னு வாங்குற சராசரி பிள்ளைகள் தான் சாகிற வரை இந்திய மண்ணுக்காகவே சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள்னா சராசரிகளால் தான் இந்த தேசம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
எவ்வளவு கைதட்டு வருது பாத்தியா?
அவ்வளவு சராசரி நாங்க வச்சிருந்தோம். நான் கேட்கிறேன் சார், வரட்டு சார், குழந்தைங்க வரட்டு சார்.
ஐம்பது அறுபது தாண்டல
நான் கேட்கிறேன், நானெல்லாம் அந்த காலத்துல எப்படி படிச்சேன் தெரியுமான்னு பிள்ளைகிட்ட சொல்றேன், வாய் கூசாம நீ அந்த காலத்துல பள்ளிக்கூடத்துல போனியா?
இல்ல இல்ல, அந்த காலத்துல சொல்லுவாங்க, நாங்களாம் அந்த காலத்துல தெருவழக்கிலே படிச்சோம்.
படிச்சோம்.
அப்புறம் பகல்ல ஊரா என்ன ஒண்ணு பசுமாடு வச்சிருக்கேன்.
பசுமாடு
ஏன் சொல்லுவாங்க பாருங்க, அந்த காலத்துல நாங்கெல்லாம் காசி வளையத்துல இருந்து கோவிக்கு நடந்தே போனோம்.
நடந்தே போனோம்.
ஓ விதி நடந்து போனேன்.
விதி
இப்ப நடந்து போனா லூசு பையன் சொல்ல மாட்டாங்க.
உண்மைன்னு
அந்த காலத்துல ஒரு பவுன் தங்கம் வெறும் முன்னூறு.
முன்னூறு
அப்புறம் என்ன எண்ணூறு பவுன் அப்ப வாங்கி வச்சேன். அப்ப விதி இல்லாம தான் இருந்தேன். என்னமோ சொன்னேன், ஒரு ஏக்கர் அப்புறம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா.
ரூபா.
என்ன பத்து ஏக்கர் வாங்கி வச்சேன், அப்ப விதி இல்லாம தானே இருந்தேன். இன்னைக்கு இருக்க வாழ்க்கைய பேசியா?
அத சொல்லுங்க, நான் கேக்குறேன்.
வெத்தலை உடனே காம்பு வாங்கி தின்னு பேசாம இரு. இதுல வேற
ஒரே டீமா, ஒரே டீம்.
ஒரே டீம். வெத்தலை உடம்பு காம்பு வச்சு கொடுக்கும்போது அது சாப்பிட முடியாது.
ஆமா
காம்பு கதை கட்டானே சாப்பிடவே மாட்டேன்.
ஆமா நான் கேக்குறேங்க, குழந்தைகள் ஏன் தெரியுங்களா மதிப்பெண் மதிப்பெண் நான் சொல்றேன். மதிப்பெண்ணை பெறுகிற குழந்தைகள் நல்ல குழந்தைகள் தான். அதை விட மதிப்பான எண்ணங்களோடு இருக்கிற குழந்தைகள் ரொம்ப ரொம்ப நல்ல குழந்தைகள்.
சிறப்பியா சிறப்பு.
நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்துல நீங்க என்ன சொன்னீங்க குழந்தைகள்கிட்ட? நீ டாக்டர் ஆகணும். இன்னைக்கு சொல்றாங்க, நீ டாக்டர் ஆகணும், நீ கலெக்டர் ஆகணும், நீ இன்ஜினியர் ஆகணும், நீ வக்கீல் ஆகணும். பையன் சொல்றான் நான் ஒண்ணும் ஆக மாட்டேங்கிறான். ஏன்டா ஒண்ணும் ஆக மாட்டேன்? ஒரு மனுஷன் எப்படி இத்தனை பேர் ஆக முடியும்னு கேட்கிறேன்.
அதான உண்மை.
சார் நான் கேட்கிறேன், டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், கலெக்டர் ஆகணும், எல்லாம் ஆகுங்க. ஆனா எந்த பெற்றோராவது சொன்னீங்களா அந்த காலத்துல, தங்கம் நீ முதல்ல நல்ல மனுஷன் ஆகணும் தானே யாரு சார் சொன்ன குடும்பத்துல? நான் கேட்கிறேன்.
எங்க சொல்லி கொடுக்குறோம்
ஆனா இந்த காலத்துல பெத்தவங்க மாறிட்டாங்க.
உண்மையில தம்பி. நான் என் பையன் ஒருத்தன் இருக்கான் சார், பத்தாவது படிக்கிறான், டென்த்து படிக்கிறான். ஒரு வருஷமா சொல்றேன், தம்பி நீ டாக்டர் ஆயிரு, காசு இருக்கு, தாத்தா சம்பாரித்த சொத்து இருக்கு, ஆஸ்பத்திரி கட்டணும், டாக்டர் ஆகுடா டாக்டர் ஆகுடான்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
சரி, சரி,
இன்னைக்கு பை தூக்கிட்டு கிளம்புனே கூப்பிட்டு சொன்னான், அப்பா தை பிறந்துருச்சு, நீ ஆஸ்பத்திரியை கட்டு அப்படின்னா.
ம்,
நீ டாக்டர் ஆயிருவியாடான்னு கேட்கிறேன்.
அவ்வளவு என்ன கான்பிடன்ஸ்.
நான் டாக்டர் ஆயிருவியாடான்னு கேட்கிறேன். நான் டாக்டர் ஆகட்டினா டாக்டர் பண்ண தோது பண்ணி கல்யாணம் பண்ணிடுவோம், நீ ஆஸ்பத்திரியை கட்டுங்கிறாய்யா. என் பொண்டாட்டி சொல்றா, அப்பனுக்கு உள்ள தப்பாம பிறந்துருக்கு, அவனை மாதிரியே குணம்.
டாக்டர் மகனா இருந்தா என்ன, டாக்டர் மருமகளா இருந்தா என்ன, நம்மளுக்கு என்ன, நம்ம குடும்பத்துல ஒரு டாக்டர்.
நம்மளுக்கு என்ன கட்ட வேண்டியது ஆஸ்பத்திரி. ஆஸ்பத்திரியை கட்டினோம்னா வந்து உமானாத்து அங்க வந்து படுத்து கிடக்க போறான். இதுல என்ன இருக்கு? நம்மளுக்கு வருமானம் தானே, அவ்வளவுதான்.
ஏத்தமோ இறக்கமோ உங்ககிட்ட தானே வந்தாங்க. நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, நான் சொல்றேங்க, குழந்தைகளிடத்துல வெற்றிக்கும் தோல்விக்கும் என்ன வேறுபாடு தெரியுங்களா?
ஏத்தமும் வரட்டும் இறக்கமும் வரட்டும், நம்மளுக்கு என்ன இருக்கு?
வெற்றி என்பது நம்மை மகிழ்ச்சி அடைய வைக்கும், தோல்வி என்பதுதான் நம்மை சிந்தித்து வாழ வைக்கும்னு இந்த கால தலைமுறைகளுக்கு சொல்லுங்க. வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வதுன்னு சொல்லிக் கொடுக்கணும் நடுவர் அவர்களே. நான் இன்னைக்கு சொல்றேங்க அன்பிற்குரிய குழந்தைகளே, வாழ்க்கையில ஒரு காலத்துல இவங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லாம வாட்ஸ்அப் காலத்தை விட வயல்வெளி காலம் தான் நல்லதுன்னு பேசினாங்களே, அந்த வயல்வெளி காலத்துல தோத்து போய் தன்னம்பிக்கை இல்லாம செத்து போனவர்கள் எத்தனை பேர் தெரியுமானே? ஆனா இன்னைக்கு சொல்றேங்க, குழந்தைகளுக்கு கண்ணதாசன் தான் சொன்னார், அந்த காலத்து கவிஞனா இருந்தாலும் சொன்னார், என்ன தெரியுங்களா?
நிறைய நிறைய.
ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் செத்து விடலாம், ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் இருந்தால் ஜெயித்து விடலாம்னு சொன்னானே அந்த மனுஷன். இது.